உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வருகைக்காக காத்து கொண்டிருக்கின்றோம். இதில் ரிஷப ராசி நேயர்களுக்கு என்னுடைய ஆங்கில புத்தாண்டினை ஆங்கில புத்தாண்டின் வாழ்த்துக்களை முன்கூட்டியே தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று நல்வாழ்வு வாழ அன்னை பராசக்தியிடம் வேண்டிக் கொள்கின்றேன். உலகில் வாழ்கின்ற எல்லா மனிதர்களும் வருடப்பிறப்பு என்பதற்கு ஒரு எதிர்பார்ப்பு, தை பிறந்தால் என்றால் ஒரு எதிர்பார்ப்பு, சித்திரை மாதம் பிறந்தால் ஒரு எதிர்பார்ப்பு. இவைகள்லாம் உண்மையா என்றால் உண்மை இல்லை. இவைகள்லாம் கணக்குகள் தான். வாரத்திற்கு ஏழு நாள் என்பது போல, மாதத்திற்கு முப்பது நாள் என்பது போல, வருடங்களுக்கு பன்னிரெண்டு மாதங்களை ஒன்றாக கூட்டி ஒரு வருடம் ஆகிறது என்பதுதான் உண்மையான பொருளாகும். இது மனித வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்குமா என்றால் நிச்சயமாக இல்லை. அவரவர் வாங்கி வந்த வரத்தின்படி கிரக பெயர்ச்சிகள் பலன் தரும். அவர்களுடைய ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்தியே முழுமையான பலன் தரும். நன்மையாக இருந்தாலும் அவையே அதை செய்யும், தீன்மையாக இருந்தாலும் தசாபுத்தி தான் செய்யப்போகுது. இதில் கோச்சாரத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய கிரகங்கள் என்பது சனி பகவான், குரு பகவான், ராகு கேது பெயர்ச்சி. இந்த நிலையில் ரிஷப ராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எந்த நிலையில் நவக்கோள்கள் நன்மை செய்கின்றது என்பதை பற்றி ஒரு சின்ன குறிப்பு. கோச்சாரத்தில் இருப்பதை நான் மிகைப்படுத்தி பேச மாட்டேன். தனி ஒரு மனிதன் ஜாதகமே மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை தரும். இந்த அடிப்படையில் கோச்சாரத்தில் இந்த நான் சொன்ன நான்கு கிரகங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பயிற்சியாக இருக்கிறது. இதில் ரிஷப ராசி நேயர்களுக்கு எந்த விதத்தில் பலன் தரும் என்பதை பற்றி சின்ன ஒரு குறிப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் தேதி சனீஸ்வர பகவான் பத்தாம் இடத்திலிருந்து பதினோராம் இடத்துக்கு பயிற்சி ஆவார்.
பதினோராம் எண் பதினோராம் இடம் என்பது மிகப்பெரிய உன்னதமான இடம் ஜோதிட உலகத்தில். அதுக்கு பெயர்தான் ஆதாயஸ்தானம், பணபர ஸ்தானம். அதாவது பணத்தை மீதிப்படுத்துகின்ற இடம் அல்லது பணத்தை வந்து அடைகின்ற இடம். எனக்கு ஒரு பெரிய பணம் கிடைச்சது, எனக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைச்சது, புதையல் கிடைச்சது, லாட்டரி டிக்கெட் விழுந்தது, எதிர்பாராத சொத்து கிடைச்சது, நீண்ட நாட்களாக இருந்த வழக்கில் ஜெயிச்சு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைத்தது. இந்த மாதிரி ஆதாயம் தரக்கூடிய இடங்களில் முக்கியமான இடம் பதினோராம் இடம். அந்த இடத்திற்கு சனி பகவான் பயிற்சியாகிறார். இது இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ரிஷபராசி நேயர்களுக்கு கிடைக்கின்ற ஒரு பொக்கிஷம். அதன் பிறகு அவர்களுக்கு தசாபுத்திகள் வந்து சாதகமாக இருக்கும் பட்சத்தில் ரெட்டிப்பு வெற்றியையும், தசாபுத்தி வாங்கி வந்த வரத்தின்படி சரியில்லை என்றால் சுமாரான பலனையும் சனி பகவான் தருவார். அது அவரவர் அனுபவித்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், அல்லது ஒரு தனிப்பட்ட முறையில் ஜோதிடரை அணுகி தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். குரு பெயர்ச்சி ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறும். ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி குரு பெயர்ச்சி ஆகும். மூன்றாம் இடம் என்ற இடத்திற்கு வெற்றி ஸ்தானத்துக்கு குரு பெயர்ச்சி ஆவார். இதுவும் ஓரளவிற்கு நன்மையான இடமே. ராகு கேது பெயர்ச்சி என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நவம்பர் பதிமூணாம் தேதி நடக்கும். அந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது ரிஷபராசி நேயர்களுக்கு மூன்றாம் இடத்தில் கேதுவும் ஒன்பதாம் இடத்தில் ராகுவும் இருப்பார். மூன்றாம் இடம் என்பது வந்து ஒரு விசேஷ பெயர்ச்சி தான் ராகு கேதுக்கு. அதில் கேது மூன்றாம் இடம் வருவார். கோச்சாரத்தில் ஒரு சாதகமான சூழ்நிலை நிலவும் ராசி ரிஷபராசி. கோச்சாரத்தில் உள்ள கிரகங்கள் சாதகமான இடத்திற்கு வருகிறார்கள் என்றால் அது வந்து ரிஷபராசி நேயர்களுக்குத்தான் என்பது ஒரு பொது கருத்து. இதை வந்து மிகவும் மகிழ்ச்சியாக எடுத்து ஆனந்த வெள்ளத்தில் மூழ்கி பிறகு வருத்தப்பட வேண்டாம். ஏனென்றால் சாதகம் சாதகமாக இருக்க வேண்டும். உங்களுடைய ஜாதகம் சாதகமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் கோச்சாரம் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை தரும். ஏனென்றால் நாளை நான் எப்பவுமே கோச்சாரத்தை நம்பி பலன் சொல்வதில்லை. தசாபுத்தி என்பது வந்து மிகப்பெரிய ஆபத்தான திசைகள் கூட இருக்கலாம். அது தனிப்பட்ட ஆராய்ச்சி.
ஆகவே வெற்றி தரும் ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரிஷபராசி நேயர்களுக்கு அமையும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். அடுத்த ஒரு பதிவில் உங்களோடு சந்திப்பேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.